ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுருக்கோம் நண்பா. Any 2 or 3 show compulsory நம்ம வெற்றி எடுத்துடலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து any 2 or 3 show compulsory mass வெற்றி கொடுத்துடலாம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியாக இருக்கட்டும், இல்லை ஆல் போர்டாக இருக்கட்டும், இல்லை பாக்ஸாக இருக்கட்டும், இல்லை போர்டாக இருக்கட்டும், நாலில் கம்பல்சரி எல்லா ஷோவிலையும் எனி 2 நம்பர்ஸ் இல்லை ஒரு நம்பர்ஸ் கம்பல்சரி ஸ்ட்ராங்காக எடுக்கணும் நண்பா. அதுமாதிரி தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாச வெற்றி நண்பா. நம்மளுக்கு நேற்று ஃபுல் பாக்ஸு வெற்றியாக கொடுத்துருக்குறோம். இருந்தாலுமே நம்ம அதை கெஸிங் மாற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. அதனால் நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. 6 மணிக்கு ரிசல்ட்டு தூக்கி 8 மணிக்கு, 8 மணி ரிசல்ட்டு தூக்கி 6 மணிக்கு இப்படி மாற்றியாச்சு நண்பா. இல்லைன்னா நல்லா மாசு வெற்றி கொடுத்துருக்கலாம். இருந்தாலுமே 18/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 01, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 01 19 69 09 59 51 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 5 5 9 1 5 9 0 1 4 6 9 1 1 5 6 4 1 6 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 5 1, B board 1 9, C board 6 4 6 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு தான் நண்பா இருக்கோம். நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 8, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 5 8 0 3 8 0 1 3 1 8 1 5 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்மளுக்கு டபுள்ஸு வரதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக எடுத்துருவோம். இருந்தாலுமே நம்மளுக்கு டபுள்ஸு நாளைக்கு வர மாரி இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் இதுக்கு பவருக்கு 0 வைங்க, இல்லைன்னா 5க்கு பவர் 0 வைங்க, இல்லைன்னா 8க்கு பவருக்கு 3 வைங்க நண்பா. நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 1 5 3 6 5 8 6 0 3 6 5 1 8 3 5 8 1 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. A board 6 5, B board 0 3, C board 3 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் ஒன் டே ஒரு நாள் மிஸ் ஆனாலும் மக்க நாள் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துருந்தோம் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். 3 மணிக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா.
நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். B board 6 9, all board 9 4, ABSC BC பாருங்கள் 9 4 6 9 9 1 1 4 5 9 0 9 0 4 4 8 9 3. 6 எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 4 5 9 0 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 6 9 5 9 6 0 9 4 6 5 9 8 0 9 4 5 4 9 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 3 9 நண்பா. 4 5 3 நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நமக்கு 6 மணி 8 மணி கம்பல்சரி இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதேமாதிரி உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 8 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing board C board 9 0, all board 4 3, ABSC BC பாருங்க 4 2 7 7 2 2 3 2 8 4 3 4 2 7 2 6 0 3 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 1 1 8 3 6 6 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 1 1 1 9 6 6 8 3 1 3 3 6 3 7 4 1 7 4 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 0 1 2 1 0 3 1 9 8 4 2 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து நீ வீடியோ வரும் நண்பா. நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. தொடர்ந்து நம்ம வீடியோ வரும் நண்பா. Thank you நண்பா.